சரி, சந்திர கிரகணம் பத்தி ஒரு சின்ன விளக்கம். அதாவது அது என்ன, ஏன் சிகப்பா மாறுது, ஏன் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இது நடக்காது? முதல்ல அடிப்படை விஷயத்துல இருந்து ஆரம்பிப்போம். சந்திரன் கிரகணங்கிறது பூமிக்கு சூரியனுக்கு நடுவுல பூமி நேரா வரும்போது சூரியன், பூமி, சந்திரன், அப்போ பூமியோட நிழல் சந்திரன் மேல வரும். இது ராத்திரியில மட்டும்தான் நடக்கும். அது பௌர்ணமி அன்று சூரிய, பூமி, சந்திரன் மூணும் ஒரே நேர்கோட்டுல வரும்போது. ஆனா ஒரு நிமிஷம், நமக்கு ஒரு மாசமும் பௌர்ணமி வருதுல. ஏன் ஒவ்வொரு மாசமும் கிரகணம் வர்றதில்ல? சந்திரனோட சுற்றுப்பாதை ஃபைகிரி சாய்வா இருக்கு. பெரும்பாலான மாசங்களில் சந்திரன் பூமியோட நிழலுக்கு மேலோ அல்லது கீழோ கிடக்குது. இந்த ரெண்டு சுற்றுப்பாதைகள் சந்திக்கும் இடங்கள் நோட்ஸ்னு சொல்கிறோம். பௌர்ணமி அந்த நோட்ஸில் வந்தா மட்டுமே கிரகணம். இந்த நோட்ஸ் சந்திக்கும் காலம் சில நாட்களுக்கு மட்டுமே. இத கிரகண காலம் சொல்லுவாங்க. இது சுமார் 6 மாசுக்கு ஒரு தடவை வரும். நிழலுக்கு ரெண்டு பகுதிகள் இருக்கு, பெனும்பிரா, உம்பிரா. பெனும்பிரா மங்கலான வெளி நிழல், உம்பிரா இருண்ட நடுப்பகுதி. இதுல இருந்து மூணு வகையான சந்திர கிரகணங்கள் இருக்கு. பெனும்பிரல், பகுதி, முழு. பெனும்பிரல் சந்திரன் மங்கலா பெனும்பிரா வழியா கடந்து போகும். இத கவனிக்கிறதுக்கு கஷ்டம். பகுதி சந்திரனோட ஒரு பகுதி உம்பிராக்குள்ள நுழையும். ஒரு இருண்ட வளைந்த நிழல் வருமே. முழு முழு சந்திரனும் உம்பிராவின் உள்ளே. சந்திரன் பெரும்பாலும் சிகப்பு நிறமா மாறிடும். ஏன் சிகப்பு? முழு கிரகணத்தின் போது சந்திரனை அடைய சூரிய ஒளி பூமியோட வளிமண்டலம் வழியாக ஊடுருவி வரும். நீல நிற ஒளியை ரேலே ஸ்கேட்டரிங் என்று அழைப்போம். அப்புறம் சிகப்பு நிற ஒளியை வளிமண்டலம் வழியா வளைச்சு சந்திரன் மீது அனுப்போம். சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் ஒரே நேரத்தில் கற்பனை பண்ணுங்க. அந்த சிகப்பு எவ்வளவு பிரகாசமா அல்லது இருட்டா இருக்குங்குது வளிமண்டலத்தை பொறுத்தது. அதிக தூசு, புகை அல்லது எரிமலை சாம்பல் இருந்தா கிரகணம் இன்னும் இருட்டா, சில சமயம் பழுப்பு அல்லது கரிய. உலகமெங்கும் வானம் தெளிவா இருந்தா பிரகாசமான செம்பு நிறமா அல்லது துருப்பிடிச்ச ஆரஞ்சு நிறமா தெரியும். நேரத்தை பொறுத்தவரை ஒரு முழு சந்திர கிரகணம் முதல் பெனும்பிரல் தொடர்புல இருந்து கடைசி வரை பல மணி நேரம் நீடிக்கும். ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி, முழு கிரகணம் பெரும்பாலும் சுமார் 80 நிமிடங்கள் முதல் ஒரு மணி நேரம் வரை நீடிக்கும். சூரிய கிரகணத்தை போல் இல்லாம் இதுக்கு கண்ணுக்கு பாதுகாப்பு எதுவும் தேவையில்லை. நீங்க உங்க கண்ணால பைனாகுலர் அல்லது ஒரு சின்ன டெலஸ்கோப் மூலமா முழு காட்சியையும் ரசிக்கலாம். எங்க பார்க்கலாம்? சந்திர கிரகணங்கள் ரொம்ப தாராளமானது. சந்திரன் உங்க தலைக்கு மேலே இருந்தா நீங்க பார்க்கலாம். அடுத்த முறை சந்திர கிரகணம் வந்தா வெளியே வாங்க. உலகத்துல உள்ள எல்லா சூரிய அஸ்தமனத்திலிருந்தும் வற்ற சூரிய ஒளி சந்திரன் மீது பாயும் என்பதை நீங்கள் பார்க்கலாம். அது ராத்திரி வானத்துல 3 நிமிஷம் செலவழிக்கிறதுக்கு தகுதியானது.